நாங்கள் கையில் வச்சிருக்கிறத பார்த்தாலே தெரியும் இன்னைக்கு வந்து செம்ம வேட்டை. இன்னைக்கு வந்து சூப்பராக சமைச்சு இன்னைக்கு தம்பிக்கு தம்பி ஒய்ஃபுக்கும் கொடுக்க போகிறோம்.
நான் மூணு கிடக்கு
என்ன ஓடுது?
என்ன
என்ன சாப்பிட்ற?
பலகாரம்.
பலகாரமா? காட்டு, கையை கையை காட்டு.
கேமராவுக்கு கொடுக்குறது சாப்பிட சொல்லி.
சிக்கன் சிந்தாமணி மாஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க தான். இப்போ இவங்க தலைமையில தான் வந்து செஞ்சுட்டு இருக்கோம் நாங்கள்.
என்ன?
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு எங்களோட மதிய வேலையை தான் பார்க்க போறீங்க. வாங்க, நாங்கள் என்னென்ன வேலை செய்கிறோங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். கலா, அண்ணி, அக்கா, நாங்கள் நாலு பேர் சேர்ந்து தான் செய்ய போகிறோம். வாங்க, இப்போ செய்ய ஆரம்பிச்சிடலாம்.
வந்து பார்த்தீங்கன்னா குளமாணிக்கத்துலேருந்து தம்பி தம்பி மனைவி வந்து விருந்து கலைச்சிருக்கிறோம். நாங்கள் விருந்துக்கு வந்திருக்கிறாங்க. அவங்களுக்காக தான் இன்றைக்கி வந்து நாங்கள் ஸ்பெஷலாக சமைக்க போகிறோம். நாங்கள் கையில் வச்சிருக்கிறத பார்த்தாலே தெரியும் இன்றைக்கி வந்து செம்ம வேட்டை. இன்றைக்கி வந்து சூப்பராக சமைச்சு இன்னைக்கு தம்பிக்கு தம்பி ஒய்ஃபுக்கும் கொடுக்க போகிறோம்.
அண்ணே, என்ன நீ இது என்ன காடையா கவுதாரிங்களா?
நாட்டுக்கோழி தான்.
நாட்டுக்கோழியா? நல்லா இருக்குமா டேஸ்ட்டு?
ஆ, சூப்பராக இருக்கும் நாட்டுக்கோழி. இல்லை, வாங்க சமைக்க ஆரம்பிச்சிடலாம்.
ஆ
கோழியெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு காமிக்கிறோம். சுத்தம் பண்ணி கறியை பார்த்துட்டு தான் வறுவல் செய்கிறதா இல்லை குழம்பு மட்டும் செய்கிறதான்னு ஐடியா பண்ண போகிறோம்.
ரைட்டு, வெந்நீர் போட்டாச்சா?
போட்டாச்சு.
கோழியை
ரைட்டு, சுத்தம் பண்ணுங்க பார்ப்போம்.
கோழியெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு இருக்கோம். கலா வந்து சாப்பாடு வடிக்க போகுது.
அண்ணே, நாட்டுக்கோழியில் எக்ஸ்பீரியன்ஸ் ஆமாம் நீங்கள் நாட்டுக்கோழி உரிக்கிறதுல?
நல்லா சூடு.
ஆ
செத்த நாட்டுக்குள்ள செத்த நேரத்துக்குள்ள செஞ்சிருவோம் அக்கா.
நல்லா வருது பாருண்ணா.
முடி
ரொம்ப வேக வச்சாக்கா அப்படியே பிச்சுக்கிட்டு
பிச்சுக்கிட்டு தோலோட வந்துரும். மே தோலோட வந்துரும்.
தோல் தானே இந்த கோழிக்கு டேஸ்ட்டு.
பார்த்து கையில கையில ஊத்தி
பார்த்துக்கோங்க. நீ கோழி ஆஞ்சோம்னா தோல்
தண்ணி அப்படிதான் அந்த சின்ன வடிதட்டை வச்சு வடிச்சேன், கையில வெந்நீர் ஊற்றிடுச்சு.
என்ன ஓடுது?
என்ன
என்ன சாப்பிட்ற?
பலகாரம்.
பலகாரமா? காட்டு, கையை கையை காட்டு.
கேமராவுக்கு கொடுக்குறது சாப்பிட சொல்லி.
அக்கா, அண்ணியெல்லாம் வந்து கோழி சுத்தம் பண்ணிட்டு இருக்காங்க. நான் வந்து குழம்புக்கு தேவையான வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு இதெல்லாம் வந்து நான் வந்து கட் பண்ணிட்டு இருக்கேன். சாப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா வடிச்சிட்டேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா.
அந்த கோழி எடு.
எந்த கோழி?
கிடக்க
எப்படி வச்சுருக்கீங்க? அதுலேயே இல்லை
என்ன?
கோழி தள்ளி விடுது.
அக்கா தான் வெட்டுறதே சொல்லிட்டு கால் கிலோ தான் இருக்கும்.
முடி அவ்வளவு இருந்திருக்குக்கா.
பாருங்க, ரெண்டு கோழி வந்து சுத்தம் பண்ணிட்டோம். சுத்தம் பண்ணி எல்லாம் வச்சுருக்குறோம். இப்போ அக்கா வந்து கட் பண்ண போகிறாங்க. பாருங்க, கோழியெல்லாம் எல்லாம் சுத்தம் பண்ணி வெட்டிக்கிட்டு இருக்கிறோம்.
நாட்டுக்கோழி எல்லாம் சுத்தம் பண்ணிட்டு வந்தாச்சு. கறியெல்லாம் வந்து அலசி ரெடியா இருக்கு. இப்போ நான் வந்து குழம்பு தாளிக்க போறேன். குழம்புக்கு வந்து எல்லாமே போட்டு தாளிச்சு வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்கிருச்சு. இப்போ அது கூட வந்து நம்ம கறி சுத்தம் பண்ணி வச்சிருந்தோம்ல, அந்த கறியையும் சேர்த்து இப்போ எண்ணெயில வந்து வதக்கிட்டு இருக்கிறேன். கறி வந்து எண்ணெயில கொஞ்சம் நேரம் வதங்கட்டும்.
நாட்டு
அதுக்கப்புறமா நம்ம மசாலாலாம் சேர்த்துக்குவோம்.
நாட்டுக்கோழி வந்து கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தானே நல்லா டேஸ்ட்டு இருக்கும்.
ஆ ஆமாக்கா.
மற்ற குழம்பெல்லாம் வந்து நம்ம கெட்டியாக வைக்கணும். ஆனால் நாட்டுக்கோழி குழம்பெல்லாம் பார்த்திங்கன்னா தண்ணியாக இருந்துச்சுன்னா சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மாமி வந்து அங்கே ஒரு ரெண்டு பெட் ரெண்டு கோழி வந்து சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க சிந்தாமணி செய்கிறதுக்கு.
நான் வந்து தேங்காய் திருவிட்டு இருக்கேன்.
தண்ணி போதுமாங்களா?
இது கலந்து விட்டுட்டு பார்த்துக்கோங்கக்கா, பத்தெல்லாம் நம்ம
சரி சரி சரி. இது என்னென்ன சாப்பிட்ற? டீ குடிக்கிறியா? பாருங்கள், சிந்தாமணி செய்கிறதுக்கு சின்ன வெங்காயம், வரமிளகாய் எல்லாம் ரெடியாக இருக்குது. கலா, கறி வெந்துருச்சா?
ஏக்கா அதாக்கா பார்க்குறேன். குழம்பு நல்லா கொதிச்சுட்டு.
உன்னோட வாசத்தையே எல்லாம் வச்சு கண்டுபிடிச்சிட்டாங்க டேஸ்ட்டாக இருக்குன்னு.
ஆ
வாசம் அந்த அளவுக்கு வந்து ஆளை தூக்குது நாட்டுக்கோழி குழம்பு. பாரு, உப்பு காரம் கறியெல்லாம் வெந்துருச்சான்னு பாரு. தேங்காய் சேர்த்து விட்டு.
கறியெல்லாம் வெந்துட்டு, பிஞ்சு கோழி தானே, அதெல்லாம் நல்லா வெந்துட்டு தேங்காய் மட்டும் நம்ம சேர்க்க வேண்டியதான்.
ஆமாம் ஆமாம். சரி சரி. என்ன கறி அலசிட்டியா?
அலசிட்டேன்க்கா.
கொஞ்சம் நீ வறுக்கிறதுக்கு எடுத்துகிட்டு பாக்கி சிந்தாமணி செய்கிறதுக்கு கொடுத்துட்ரு.
ம்
டேஸ்ட்டு பார்த்துட்டு இருக்காங்க. ஆய் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு. நல்லா நீ செஞ்சிருக்காங்க, செம்மையா இருக்குங்க.
சூப்பரா.
கொஞ்சம் கொடுங்க, நான் சாப்பிட்டுறேன்.
இந்தா போட்டு தர சாப்பிடுங்க. இப்போ உங்களுக்காக தானே செய்கிறோம், நீங்கள் தான் சாப்பிட போறீங்க. எல்லாத்தையும் விடுறது இல்லை இன்னைக்கு.
ம்
நல்லா கொஞ்சம் தேங்காய் வச்சுக்க.
ஆ சரிக்கா. இப்போ வந்து கறி நல்லா வெந்துட்டு குழம்பும் நல்லா வந்து கொதிச்சுட்டு இப்போ நம்ம கொஞ்சமாக வந்து தேங்காய் சேர்த்துக்குவோம்.
தேங்காய் சேர்த்து கொஞ்சம் கொதிச்சோன்னே இறக்கிடலாமா?
இறக்கிற வேண்டியதான்க்கா.
சரி. நாட்டுக்கோழி குழம்பு ரெடி ஆகிட்டுருக்கு.
தேங்காய் சேர்த்து நாட்டுக்கோழி குழம்பு வந்து ஒரு கொதி வந்துருச்சு. இங்க பாருங்க குழம்பு எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு.
கறியெல்லாம் வெந்துடுச்சு.
கறியெல்லாம் ரொம்ப சூப்பராக வெந்துட்டு குழம்பு வந்து பார்க்கறதுக்கு செமையாக இருக்குது. இப்போ வந்து இறக்கிடலாம்.
சிந்தாமணி செய்கிறதுக்கு சட்டி நல்லா சூடாயிடுச்சு. எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
நம்ம எந்த அளவுக்கு கறி எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து வெங்காயம், வரமிளகாய் இது மூணும் எடுத்து வச்சுருக்கணும். பாருங்கள், கறி எந்த அளவுக்கு எடுத்து வச்சுருக்கோன்னா அந்த அளவுக்கு வந்து சின்ன வெங்காயம், வரமிளகாய், கறி இது மூணு எடுத்து வச்சு இது மூணு எடுத்து வச்சுருக்கிறேன். வரமிளகாவில் பார்த்தீங்கன்னா அந்த விதை இல்லாமல் அதோட தோல் மட்டும் இருக்கிறது மாதிரி பார்த்துங்க. ஒன்று ரெண்டு இருந்தாலும் பரவாயில்ல, நிறைய விதை இருந்துச்சுன்னா காரம் வந்து அதிகமாக இருக்கும், சாப்பிட முடியாது. நாங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டதெல்லாம் ரொம்ப வருஷமாயிடுச்சு. திருப்பூரில் இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அடிக்கடி செஞ்சு சாப்பிடுவோம். இங்கே ஊரில் வந்து நான் சாப்பிட்டதில்லை. இப்போ தம்பி வந்து சிந்தாமணி செஞ்சு கேட்டிருந்தா இப்போ தம்பிக்காக தான் செய்கிறோம். இப்போ தம்பியும் சாப்பிட போகிறோம், நாங்களும் சாப்பிட போகிறோம் சேர்த்து.
தம்பி சாக்கு இன்னைக்கு.
ஆமாம் ஆமாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு, வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
இதுக்கு வந்து மெயினாக சின்ன வெங்காயம் தான் சேர்த்துக்கணும், அப்போ தான் அந்த டேஸ்ட் இருக்கும்.
ஆமாம் ஆமாம். நடுவில் உங்களாம் அதிகமாக
ஆ சிக்கன் சிந்தாமணி மாஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க தான். இப்போ இவங்க தலைமையில் தான் வந்து செஞ்சிட்டு இருக்கோம் நாங்கள்.
பொய் சொல்லாதக்கா.
இவங்க வந்து சொல்ல சொல்ல இப்போ அக்கா வந்து தாளிச்சிட்டு இருக்காங்க.
இதெல்லாம் நம்ம திருப்பூர்ல இருக்கிறப்ப அடிக்கடி செஞ்சு சாப்பிட்டோம்.
ஆ
சின்ன வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு, இது கூட கறியை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு, இது கூட கறியை சேர்த்துக்கலாம்.
ஆனால் அங்கே பொடுசாக வெட்டுவாங்க. எலும்பு இந்த இருக்குல்ல, இந்த அளவுக்கு வெட்டுவாங்க நைஸாக.
ம் இது நம்ம கட்டையில வச்சு வெட்டுறதுன்னா வெட்டலாம், நம்ம இங்கே அகமனையில வச்சு வெட்டுறதுனால வெட்ட முடியாது.
எனக்கா நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா இல்லையா?
ம் ஆமாம் ஆமாம், நானும் சாப்பிட்ருக்கேனே,
விற்பாங்க, ஐம்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு வருவோம்.
ஆமா தம்பி, நம்ம கறியை பெருசா வெட்டி விட்டோமே, ரொம்ப நைஸால வெட்டுவாங்க
வீட்டிலே செய்வோம்.
நைஸாக
கறியை.
வெந்துரும்க்கா வெந்துரும்க்கா, இது
வெந்துடும்ல.
பட்டையை கலப்பானா வெந்துடும்.
பிஞ்சு கோழி தானே.
அந்த இதுலேயே சூட்லேயே வேகும். தண்ணியெல்லாம் ஊற்றாத,
இல்ல இல்ல ஊத்தல ஊத்தல.
தண்ணி அதுவே இறங்கும். இப்போ போட்டுக்க மிளகா.
இதெல்லாம் திருப்பூர் கோயம்புத்தூர்ல எல்லாம் இதான ஸ்பெஷல்.
ஃபேமஸ் ஃபேமஸ்.
ஆமா.
மோகித்து, நீ சிக்கன் சிந்தாமணி சாப்பிட்ருக்கியா? சித்தப்பா செஞ்சு கொடுக்கலையா?
சிந்தாமணி பேரு கேள்விப்பட்டிருக்கிறோம். சிந்தாமணி சாப்பிட்டதுல இருந்துலடா மாமிட்ட.
சொல்லு மோகித்து, சித்தப்பா செஞ்சு கொடுக்கலையா உனக்கு?
சாப்பிட்ருக்கியா இல்லையா?
வெறும் கறி மட்டும் சின்ன சின்ன பீஸா கட் பண்ணி போடுவாங்க. நாங்க பாத்தீங்கன்னா பெருசா எலும்பும் சேர்த்துருக்குறோம், கறியும் சேர்த்துருக்குறோம். இப்போ அது கூட வரமிளகாய் சேர்த்துக்கலாம். டைம் இல்லை இல்லை தம்பி, நேரம் ஆயிடுச்சுல்ல. வரமிளகாய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
அவ்வளோதான்.
உப்பு போடணும்.
ம்
இது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கேமராமேன் யாருன்னு பார்த்தீங்கன்னா கலா தான் எடுத்துட்டு இருக்கு.
ஆமாம், நானும் தான் எடுக்கிறேன். நானும் அக்காவும் மாற்றி மாற்றி எடுத்துக்கிறோம் இப்போ.
ஆமாம் ஆமாம். உப்பு சேர்த்தாச்சு. இனிமேல் இந்த கறி வந்து வெந்து நல்லா சுருண்டு வர்ற வரைக்கும் நம்ம வந்து மூடி வைக்க வேண்டியதுதான். இந்த மிளகா
அவ்வளோதான் சிக்கன் சிந்தாமணி.
இந்த ஆமாம், இந்த வரமிளகாவோட சாறு எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த சிக்கனில் இறங்கிடும்.
மாறிடும் கலர் அப்படியே.
இதில் உப்பு, சின்ன வெங்காயம், வரமிளகாய் இது மூணு சேர்த்து நம்ம சாப்பிட்றப்ப பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். இது சாப்பிட்றவங்களுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், புதுசாக சாப்பிட்றவங்களுக்கும் ஒரு மாதிரியாக இருக்கும்.
இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கிற?
நான் வந்து கல்பனாவுக்கு வந்து கறி வறுத்துட்டு இருக்கேன் தனியாக, ஸ்பெஷலாக அதுக்கு மட்டும்.
அப்படியா?
ஆமாம்,
சரி சரி சரி. கல்பனா வந்து சேவகரியெல்லாம் சாப்பிடாது, அதனால பெட்டைக்கோழியை வந்து தனியாக வந்து கொஞ்சம் கறி எடுத்து சமைச்சிட்ருக்கு.
நிறையா போடணும். தண்ணி
இது வந்து நாட்டுக்கோழி குழம்பு. இன்னைக்கு எங்களோட மதிய வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு.
வெள்ளை சாதம்
அது கூட சூப்பரான நாட்டுக்கோழி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கலாவோட கைப்பக்குவத்தில் வச்சது.
மணமணக்கும் சிந்தாமணி
ம்
அண்ணி செஞ்சது சிந்தாமணினா டேஸ்ட்டு பார்த்துருவோமா?
என்னது? சிந்தாமணி. ம் ம்
ஆ, சூப்பரான நாட்டுக்கோழி வறுவல் ரெடி ஆயிடுச்சு.
இதெல்லாம் என்ன பண்ண போறீங்க?
சாப்பிடுவோம்.
எல்லாம் வந்து நம்ம சாப்பிடல,
ம்.
ஃபர்ஸ்ட் தம்பிக்கு தம்பி ஒய்ஃபுக்கும் கொடுக்க போறோம்.
ஆமா ஆமா, விருந்து விருந்துல
கொடுத்துட்டு அப்புறம் தான் நாங்க சாப்பிட போறோம்.
எங்களோட மதிய வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா
லைக் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிடுங்க.
மறக்காம நாங்க செஞ்ச சமையல் வந்து எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க.
அண்ணி
அப்புறம் வந்து சிக்கன் சிந்தாமணி எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிருங்க.
நாட்டுக்கோழி அடிச்சிட்டு அதே போல நீங்களும் சமைச்சு சாப்பிடுங்க.